அனைவருக்கும் மதிய வணக்கங்க. நான் வந்து 79வது குடியரசு தினத்துக்கு கொடியேற்ற போகும்பொழுது அங்கே நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் எல்லா ஊர்லேயுமே பாம்பு இருக்குங்க. பாம்பு இல்லாத ஊரே இல்லைன்னு சொல்லுவாங்க. பாம்புனா படையே நடுங்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த பாம்பை பற்றின விஷயம் எனக்கு தெரியாமல் இருந்ததுங்க இவ்வளோ நாள். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை யாருக்காவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தெரியாமல் இருந்தால் கூட எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்னு தான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து இந்தியாவில் 2000 வகை பாம்பு இருக்காங்க. அதில் தமிழ்நாட்டில் வந்து 220 வகை பாம்பு இருக்குது. அதில் விஷப்பாம்பு 4 வகை தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருள் விரியன், நல்ல பாம்புன்னு சொல்லியிருந்தாங்க. எதுக்காக இந்த பாம்பை பற்றி நான் சொல்கிறேன்னா, பாம்பு வந்தால் நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தான் வனத்துறையிலேருந்து வந்து சொல்லியிருந்தாங்க. பாம்பு வரும் பொழுது நம்ம வந்து முதல்ல பயந்து அதை அடிக்கக்கூடாது, வழி விடணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, பாம்பு எங்கே வருதுன்னு நம்ம பார்க்கணும். அங்கே வந்து எதனால் வருதுன்றதையும் சொல்லியிருந்தாங்க. பாம்பு வந்து எல்லோரும் சொல்லுவாங்க தவளை பிடிக்க பூச்சிகள் பிடிக்க தான் வராங்கன்னு சொல்லி, அது தவறானது. அவங்க போடுற கழிவுகளுடைய நாத்தத்துக்காக அந்த பாம்பு அங்கே வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம வந்து வாஷிங் மிஷின், ஷூ ஸ்டாண்டெல்லாம் வந்து செவர் ஒட்டினா மாதிரி வைக்காமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சோம்னா பாம்பு வந்தாலும் போயிடும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பாம்பு அடிக்கடிக்கு வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வார்த்தைங்க. அவங்களுக்கு என்னென்னா, எங்கேயாவது வந்து அவங்களுக்கு பள்ளம் மாதிரி இருந்தால் அதில் போய் அவங்க தங்கிடுவாங்களாம். நம்ம அந்த பள்ளத்தை வந்து மூடி விடணும். மறுபடியும் மற்ற இடத்துல வந்து அதே மாதிரி பள்ளம் இருந்து பாம்பு ஓட்டை போட்டு உள்ளே போனாலும் அந்த இடத்தையும் மூடிட்டே இருங்க. அந்த மாதிரி நம்ம பண்ண பண்ண பாம்புகள் வர இடம் இல்லாமல் போயிடும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதே மாதிரி பாம்பு கடித்த உடனேயே நம்ம கட்டு கட்டுறதெல்லாம் தெரியாமல் கட்டினா அங்கே வந்து ப்ளட் சர்க்குலேஷன் ஆகாமல் அப்படியே வந்து காலோ கையோ எங்கே கடிக்குதோ அந்த இடம் நம்ம அது செயலிழந்து போகும்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாஷ் பண்ணுறது தான் வந்து ஃபஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நியர்பை எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோ ஒரு ஆம்புலன்ஸ்க்கு நம்ம வந்து வீட்டிலேருந்து ட்ரைவ் பண்ணி ஆட்டோ கிட்டலாம் பிடிக்க வேணாம். ஆம்புலன்ஸ்க்கு பண்ணிவிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போனால் 1 ஹவருக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளால் உயிரை காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப அறியாத ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இருந்த ஊரில் வந்து டெய்லி பல பாம்புகளை பார்த்துக்கிட்டே இருப்போம். அது பாட்டுக்கு போகும் வரும். கடிச்சும் கேள்விப்பட்டிருக்கேன், உயிரிழப்பும் கேள்விப்பட்டிருந்தேன். அதனால எச்சரிக்கையாக அவங்க வந்து இந்த வனத்துறையை வர வச்சுருந்து எல்லாருக்கும் சொல்லியிருந்தாங்க இந்த தகவலை. எனக்கும் அது பயனுள்ளதாக இருந்ததுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
உங்கள் ஊர்லேயும் பாம்புகள் இருந்தால் இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி எலி வராமையும் நம்ம பண்ணணுன்னா சுத்தமாக வச்சுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்ம தேவையில்லாத குப்பையெல்லாம் ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதையும் அவங்க வந்து விழிப்புணர்வில் சொல்லியிருந்தாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.